மன்னார் மாவட்டத்திலே அஹ், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்தில் அஹ், போட்டியிடுவதற்காக அஹ், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அஹ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அஹ், வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றது. அஹ், மன்னார் நகர சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய இரு சபைகளிலும் போட்டியிடுவதற்குரிய வேட்பு மனுக்கள் இன்றைய தினம் எங்களுடைய மன்னார் மாவட்ட அமைப்பாளரும் அஹ், அதிகாரமளிக்கப்பட்ட முகவருமான அஹ், துரை ராஜா ஜோன்சன் அஹ், சார் அவர்களினாலே அஹ், கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், இந்த தேர்தலிலே அஹ், தமிழ் மக்கள் அஹ், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அஹ், தலைமையிலே அஹ், போட்டியிடுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அஹ், கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்தில் அஹ், போட்டியிடுகின்ற அணிக்கு அஹ், அஹ், பூரண அமோக ஆதரவு வழங்குவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு அஹ், நாங்கள் களமிறங்கி இருக்கின்றோம். மி- மிகவும் நேர்மையானவர்கள், அஹ், உறுதியானவர்கள், அஹ், இந்த சமூகத்திலே அக்கறை உள்ளவர்கள் பலர் இந்த வேட்பாளர்களாக இங்கே அஹ், களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். அஹ், இம்முறை நிச்சயமாக ஒரு அஹ், மாற்றம் ஒன்று ஏற்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. நன்றி.
மற்ற ஆதரவு உங்களுக்கு தேவைப்பட்டாலோ அல்லது அவங்களுக்கு தேவைப்பட்டாலோ அவங்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்க தயாராக இருக்கு.
பொறுத்தவரையில் அஹ், தமிழ் மக்களுடைய அஹ், நலன்கள் பாதிக்கப்படாமல் அஹ், எங்களுடைய முடிவுகள் அமையும். அஹ், அந்த விடயங்கள் தொடர்பாக தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிகவும் அஹ், ந- தெளிவான நிலைப்பாட்டிலே கடந்த காலத்திலும் அந்த நிலைப்பாட்டை நாங்கள் கடைபிடித்திருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கு பாதிப்பு வருகின்ற வகையில் எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் முடிவுகள் எடுக்கவில்லை. அஹ், தமிழ் மக்களுக்கு பாதிப்பு வராத வகையில் அஹ், முடிவுகள் எடுக்கப்படும். அந்த முடிவுகளை அஹ், அந்தந்த நேரத்திலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் எங்களுடைய அணி அஹ், தீர்மானிக்கும்.